Hello friends, welcome to KP Cook show. அதாவது ரொம்ப அவசரத்தில் இருந்தோன்னா மாவு அரைக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி செஞ்சு ஊத்தப்பம் மாதிரி சாப்பிட்லாம். தோசையாக கூட நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். வாங்க எப்படி மாவு அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வறுத்த ரவை தாங்க, கடையில் வாங்கி வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அரை கப் அவல் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, ஒரு கப் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் போல் ஊற வச்சு அரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து 5 நிமிஷம் ஊற வச்சு அப்புறம் அரைங்க, இல்லைன்னா அவல் அரையாது. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம் இல்லைங்களா. சோடா உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். சோடா உப்பு இல்லைன்னா நீங்கள் ஈனோ கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்து கலக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிச்சு வந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் இன்னும் தண்ணியாக கொஞ்சம் மாவு தண்ணியாக சேர்த்துக்கிறேன், ரொம்ப கெட்டியாக வேணான்னு. அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், தோசைக்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நான் கல் தோசை ஊற்றிக்கிறேன். நீங்கள் மசாலா தோசை கூட இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு எப்படி புளிச்சு இந்த மாதிரி புளிச்ச மாதிரி வருது பார்த்தீங்களா. மூடி வச்சு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்க போகிறேன். அவ்வளோதாங்க. இதில் ஒரு 2 தோசை சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.